துலா ராசி என்பர்களுக்கு இது நல்ல காலம். முதல்ல வந்து ராசியாதிபதி சுக்கிரன் நீச்சமாக இருந்து அதன் பிறகு ராசிக்குள்ளே வந்தார் அது அப்படின்றதுனால கொஞ்சம் நல்ல பலன் கிடைச்சது. ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் வந்து நீச்சமாக இருக்கார். அவர் ராசியிலிருந்து விடுபட்டு இரண்டாம் இடத்திற்கு போகிறதுனால இன்னமும் கொஞ்சம் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்க போகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து நல்லா சம்பாரிச்சிட்டே இருக்கீங்க, சேர்த்து வச்சுட்டே இருக்கீங்க, ஆரோக்கிய நிலையை பெற்றுட்டே வரீங்க, வேலையில் உயர்ந்துட்டே வரீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்படியாக இப்போ வந்து உங்களுக்கு நல்ல பலனானது இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த சூரியன் ராசியில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பாதகாதிபதியாக இருக்கக்கூடிய ஒருத்தர் ராசியில் இருக்கார், நீச்சமடைந்து இருக்கார்ன்றதுனால அந்த அடிப்படையில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தா அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய அம்சமானது இப்போது இருக்கிறது. அது வந்து ஒன்று பண பண செலவு செய்து உங்கள் பிரச்சனைகளை சரி பண்ணிக்கலாம், அல்லது பெரிய நபர்கள், ஒரு பிரபல்யமானவர்கள், அதிகாரம் மிக்கவர்கள், இவர்கள் சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது சரியாகும். குடும்ப நபர்கள் உதவி பண்ணுறதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனை சரியாகும். அப்படியாக ஒரு பக்கம் வந்து உங்களுடைய ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகக்கூடிய அம்சம் இருக்கிறது. இன்னொரு பக்கம் வந்து நீங்கள் முன்னேறுறீங்க, நிறைய சம்பாதிக்கிறீங்க, நல்ல நிலைக்கு போறீங்கன்னு சொல்லி இந்த வாரம் அனுகூலமாக இருக்கு.